தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். ஆண்டவரே, எம் இதழ்களை திறந்தருளும், எம் வாய் உம் புகழ்தனை எடுத்துரைக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. சேசுமரிசூசை, நான் உமது அடைக்கலத்தில் கண்விழித்து யாதொரு பொல்லாப்பையும் காணாமலும் நினையாமலும் செய்யாமலும் இருக்க கடவேனாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே படுக்கை விட்டு எழுந்தது போல சகல பாவங்களையும் விட்டெழுந்து மறுபடியும் அப்பாவத்தில் விழாதபடி பாதுகாத்து வழி நடத்துவீராக. தூய ஆவியானவரே இறைவா, எழுந்தருளி வாரும். உம்முடைய விசுவாசிகளுடைய இருதயங்களை நிரப்பும். அவைகளில் சிநேக அக்னியை மூட்டி அருளும். உமது ஞான கதிர்களை வரவிடும். அதனால் உலகத்தின் முகத்தை புதுப்பிப்பீர். ஜெபிப்போமாக. இறைவா, உமது தூய ஆவியின் ஒளியால் எங்கள் உள்ளங்களை நிரப்பினீர். அந்த தூய ஆவியால் நாங்கள் சரியானவற்றை உணரவும் அவருடைய ஆறுதலால் எப்பொழுதும் மகிழ்ந்திருக்க அனுகிரகம் செய்தருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய அதே இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். அன்பான இயேசுவே, இந்த காலை வேளைக்காக நாங்கள் நன்றி கூறுகின்றோம். கடந்த நாள் முழுவதும், கடந்த இரவு முழுவதும் கண்ணின் இமை போன்று எங்களை பாதுகாத்தவரே, செய்த நன்மைக்கும் செய்ய போகின்ற நன்மைக்கும் கோடான கோடி நன்றி ஐயா. இந்த காலை வேளையில் உமது பிரசன்னத்தில் இருக்கின்ற எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் தகப்பனே. உமது அருளாலும் கிருபையாலும் எங்களை நிரப்பும் தகப்பனே. தூய ஆவியானவருடைய கொடைகளால் எங்களை நிரப்பும். எங்களுடைய பலகீனங்களை எல்லாம் அகற்றி உமது அருளாசிரியனுடைய பலத்தால் எங்களை நிரப்பும். உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை எங்களை நீர் ஆசீர்வதியும். உமது பலப்படுத்தும் தூய ஆவியானவருடைய வரங்களால் எங்களை நிரப்பும். நோய் நொடிகள் எங்களை தாக்காது எங்களை கரம்பிடித்து வழிநடத்த வேண்டுகிறோம் தகப்பனே. நீரே எங்கள் ஒவ்வொருவரையும் குறிப்பாக இந்த ஓய்வு நாளிலே உமது ஆலயம் தேடி உமது இறைவார்த்தைகளை கவனித்து உமது விசுவாசிகளாக உண்மையுள்ள பிள்ளைகளாக வாழும் ஆசீர்வாதத்தை தந்தருளும். தொடர்ந்து ஒவ்வொரு கிறிஸ்தவ குடும்பங்களுக்கும் தேவையான தேவ ஆசிரை தந்து வழிநடத்தும் தகப்பனே. ஆண்டவருடைய காரியத்தை முந்த முந்த தேடுபவனுக்கு எல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் என்ற உம் வாக்கிற்கேற்ப உமது காரியங்களை நாங்கள் ஆர்வம் ஆர்வமாய் தேடி கண்டுபிடிப்பதற்குரிய, அவற்றின் வழியாக அவற்றில் உழைப்பதற்குரிய, பிறரை அன்பு செய்யக்கூடிய ஆசீர்வாதங்களை தந்து எங்களை வழிநடத்த வேண்டுமாய் உம்மிடம் வேண்டுகிறோம். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர். என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு என இஸ்ரேல் மக்கள் சாற்றுவார்களாக.
என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு என ஆரோனின் குடும்பத்தார் சாற்றுவார்களாக. என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு என ஆண்டவருக்கு அஞ்சுவோர் அனைவரும் சாற்றுவார்களாக. நெருக்கடியான வேளையில் நான் ஆண்டவரை நோக்கி மன்றாடினேன். ஆண்டவரும் எனக்கு செவி கொடுத்து என்னை விடுவித்தார். ஆண்டவர் என் பக்கம் இருக்க நான் ஏன் அஞ்ச வேண்டும்? மனிதர் எனக்கு எதிராக என்ன செய்ய முடியும்? எனக்கு துணை செய்யும் ஆண்டவர் என் பக்கம் உள்ளார். என்னை வெறுப்போருக்கு நேர்வதை கண்ணார காண்பேன். மனிதர் மீது நம்பிக்கை வைப்பதை விட ஆண்டவரிடம் தஞ்சம் புகுவதே நலம். உயர்குடியினர் மீது நம்பிக்கை வைப்பதை விட ஆண்டவரிடம் அடைக்கலம் புகுவதே நலம். வேற்றினத்தார் அனைவரும் என்னை சூழ்ந்து கொண்டனர். ஆண்டவர் பெயரால் அவர்களை அழித்து விட்டேன். எப்பக்கமும் அவர்கள் என்னை சுற்றி வளைத்து கொண்டார்கள். ஆண்டவர் பெயரால் அவர்களை அழித்து விட்டேன். தேனீக்களைப் போல் அவர்கள் என்னை சூழ்ந்து கொண்டனர். நெருப்பிலிடப்பட்ட முட்களைப் போல் அவர்கள் சாம்பலாயினர். ஆண்டவரின் பெயரால் அவர்களை அழித்து விட்டேன். அவர்கள் என்னை எழும்புடன் தள்ளி வீழ்த்த வலுவுடன் தள்ளி வீழ்த்த முயன்றனர். ஆனால் ஆண்டவர் எனக்கு துணை நிற்கின்றார். ஆண்டவரே என் ஆற்றல், என் பாடல், என் மீட்பும் அவரே. நீதிமான்களின் கூடாரங்களில் வெற்றியின் மகிழ்ச்சி குரல் ஒலிக்கின்றது. ஆண்டவரது வலக்கை வலிமையாய் செயலாற்றியுள்ளது. ஆண்டவரது வலக்கை உயர்ந்தோங்கி உள்ளது. ஆண்டவரது வலிக்கை வலிமையாய் செயலாற்றியுள்ளது. நான் இறந்தொழியேன், உயிர் வாழ்வேன். ஆண்டவரின் செயல்களை எடுத்துரைப்பேன், விரித்துரைப்பேன். கண்டித்தார் ஆண்டவர் என்னை கண்டித்தார், ஆனால் சாவுக்கு என்னை கையளிக்கவில்லை. ஆண்டவரது வாயில் இதுவே, இது வழியாய் நீதிமான்களே நுழைவர். என் மன்றாட்டை நீர் கேட்டதால் எனக்கு நீர் வெற்றி அளித்தீர். உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். ஆண்டவரின் பெயரால் வருபவர் ஆசி பெற்றவர். ஆண்டவரது இல்லத்தினின்று உங்களுக்கு ஆசி கூறுகிறோம். ஆண்டவரே இறைவன், அவர் நம்மீது ஒளிர்ந்துள்ளார். கிளைகளை கையிலேந்தி விழாவினை தொடங்குங்கள். பீடத்தின் கொம்புகள் வரை பவனியாகச் செல்லுங்கள். என் இறைவன் நீரே, உமக்கு நான் நன்றி செலுத்துகின்றேன். என் கடவுளே, உம்மை புகழ்ந்தேத்துகிறேன். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அருள்வாக்கு. கோவிலை பற்றி சிலர் பேசிக் கொண்டிருந்தனர். கவின்மிகு கற்களாலும் நேர்ச்சை பொருள்களாலும் கோவில் அழகுபடுத்தப்பட்டிருக்கிறது என்று சிலர் பேசிக் கொண்டிருந்தனர். இயேசு, இவற்றையெல்லாம் பார்க்கிறீர்கள் அல்லவா? ஒரு காலம் வரும், அப்போது கற்கள் ஒன்றின் மேல் ஒன்று இராதபடி இவையெல்லாம் இடிக்கப்படும் என்றார். அவர்கள் இயேசுவிடம், போதகரே, நீர் கூறியவை எப்போது நிகழும்? இவை நிகழப்போகும் காலத்திற்கான அறிகுறி என்ன என்று கேட்டார்கள். அதற்கு அவர், நீங்கள் ஏமாறாதவாறு பார்த்து கொள்ளுங்கள்.
ஏனெனில் பலர் என் பெயரை வைத்து கொண்டு நானே அவர் என்றும் காலம் நெருங்கி வந்துவிட்டது என்றும் கூறுவார்கள். அவர்கள் பின்னே போகாதீர்கள். ஏனெனில் இவை முதலில் நிகழத்தான் வேண்டும், உடனே முடிவு வராது என்றார். மேலும் அவர் அவர்களிடம் தொடர்ந்து கூறியது, நாட்டை எதிர்த்து நாடும் அரசை எதிர்த்து அரசும் எழும். பெரிய நிலநடுக்கங்களும் பல இடங்களில் பஞ்சமும் கொள்ளை நோயும் ஏற்படும். அச்சுறுத்தக்கூடிய பெரிய அடையாளங்களும் வானில் தோன்றும். இவை அனைத்தும் நடந்தேறும் முன் அவர்கள் உங்களை பிடித்து துன்புறுத்துவார்கள். தொழுகை கூடங்களுக்கு கொண்டு செல்வார்கள், சிறையில் அடைப்பார்கள். என் பெயரின் பொருட்டு அரசரிடமும் ஆளுநரிடமும் இழுத்துச் செல்வார்கள். எனக்கு சான்று பகர இவை உங்களுக்கு வாய்ப்பளிக்கும். வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். எம் திரு அவையின் திருத்தந்தை இவர்களுக்காக இறைவா எங்கள் மன்றாட்டுக்களை அர்ப்பணிக்கின்றோம். தொடர்ந்து எச்சூழ்நிலையிலும் தளராது ஓயாது உமக்காக உழைக்க உமது அருள் வேண்டி மன்றாடுகிறோம். நாட்டை ஆளும் தலைவர்கள் அயலாரை அன்பு செய்ய வேண்டும், பிறரை மையப்படுத்தி வாழ வேண்டும் என்கிற உணர்வோடு மக்களுக்காக மட்டும் சேவை செய்யும் நல்மனதுடன் உழைக்க வரம் தாரும். எம்மை அழைத்தவரே இறைவா, அழைத்தல் வாழ்வில் இருக்கின்ற கன்னியர்கள் குருக்கள் தொடர்ந்து உமக்கேற்ற சேவைகளை புரியவும் உமது அன்பும் பராமரிப்பும் அன்னையின் பாதுகாப்பும் தொடர்ந்து இருந்து வழிநடத்த உம்மிடம் வேண்டுகிறோம். இறைவா, உமது சாட்சியாய் வாழ அழைக்கப்பட்டுள்ள ஒவ்வொரு கிறிஸ்தவ உள்ளங்களும் தொடர்ந்து கிறிஸ்தவ குடும்பங்களுக்கு தேவ ஆசீர்வாதமும் பெற்ற விசுவாசத்தில் நிலைத்து நின்று வாழும் வரம் வேண்டி உம்மிடம் வேண்டுகிறோம். இறைவா, மரித்த ஒவ்வொரு விசுவாசிகளுடைய ஆன்மாவுக்கு நித்திய இளைப்பாற்றியை தந்திட, குறிப்பாக எங்களுடைய குடும்பங்களில் யாரும் நினையாத ஆன்மாக்கள், உத்தரிக்கிற ஸ்தலத்தில் இருக்கிற ஆன்மாக்கள் அனைவருக்கும் நித்திய இளைப்பாற்றி தந்திட உம்மிடம் வேண்டுகிறோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமை நின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன். ஜெபிப்போமாக. என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, இந்த ஓய்வு நாளில் நாங்கள் அனைவரும் ஆர்வமார்வமாய் ஆலயம் தேடி உம்மை தரிசிப்பதற்கும் பெற்ற விசுவாசத்தில் நிலைத்து நின்று பெற்ற மகிழ்ச்சியையும் ஆசீர்வாதத்தையும் எங்களோடு கூட எங்கள் குடும்பங்களில் இருப்பவருக்கு பகிர்ந்து வாழும் ஆசீர்வாதத்தையும் தந்து வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய அதே இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்து நின்றும் பாதுகாத்து முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி.
இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி, நீரெனில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் திருவுடலும் திரு இரத்தமும் எனக்கு ஜெயம். மரியே வாழ்க. என்றும் வாழும் தந்தையே, உமது தெய்வீக மகனாகிய இயேசுவின் மிக விலையுயர்ந்த இரத்தத்தை நான் உமக்கு அர்ப்பணிக்கின்றேன். இன்று உலகம் முழுவதும் இடைவிடாது கொண்டாடப்படும் திருப்பலியோடு இணைந்து உத்தரிக்கும் ஸ்தலத்தில் உள்ள ஆன்மாக்களுக்காகவும் எங்கும் உள்ள பாவிகளுக்காகவும் உலகளாவிய திருச்சபையில் உள்ள பாவிகளுக்காகவும் எனது குடும்ப உறுப்பினர்களுக்காகவும் அர்ப்பணித்து ஜெபிக்கின்றேன். ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமேன். இந்நாள் இனிய நாளாய் அமைய வாழ்த்துக்கள்.